Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட்டு நான் யூஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு ப்ராடக்டை தான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன். நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட விட்டுக்கலாம். VLCCயோட Natural Science Vitamin C Foaming Face Wash Detoxifies and Moisturise. இதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் இதை யூஸ் பண்ணியும் காமிச்சிடுறேன். அதுக்கு முன்னாடி இதோட டீட்டெயிலும் சொல்லிடுறேன். இதோட டீட்டெயில், இது ஒரு VLCC Vitamin C Foaming Face Wash refill pack. இது ஒரு லேசான தினசரி சுத்தப்படுத்தி ஆகும். அதாவது டெய்லி நம்ம ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்கு, ஜென்டலாக கிளென்ஸ் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது கிளென்சிங் மில்க் மாதிரியும் கூட இதுதான். கிளென்சிங் மில்க் யூஸ் பண்ணோம் இல்லையா, அதுக்கு பதில் இது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது துளைகளை ஆழமாக சுத்தப்படுத்தி அடைப்பை நீக்குகிறது. இது வந்து நம்ம ஃபேஸில் டீப்பாக போய் நம்ம டெட் செல்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணுது. இந்த ஃபார்முலா சருமத்தின் சீரான நிறத்தை ஊக்குவிக்கிறது, சருமத்தை பிரகாசமாக்குகிறது மற்றும் இயற்கையான பொலிவை விட்டு செல்கிறது. இது வந்து நம்ம ஃபேஸில் வந்து நேச்சுரல் க்ளோ கொடுத்து, நம்ம ஃபேஸில் வந்து நேச்சுரலாக பிரைட்னிங்கும் கொடுத்து நல்ல இயற்கையான பொலிவை கொடுக்கிறது. அப்புறம் இது வந்து விட்டமின் சி மற்றும் விட்டமின் இ மற்றும் மல்பெரி சாறு உள்ளிட்ட இயற்கையான செயலில் உள்ள பொருட்களால் வளப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தயாரிப்பு தோல் மருத்துவ ரீதியாக சோதிக்கப்பட்டது மற்றும் அனைத்து தோல் வகைகளுக்கும் ஏற்றது. வாங்க இதோட டீட்டெயிலு. இதை வந்து நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து பொட்டு, நான் வந்து இந்த இது பார்த்துங்க, ஐப்ரோவில் போட்டதெல்லாம் வந்துட்டு பாருங்கள். இந்த ஸ்பாஞ்ச் வந்து ஃபேஷியல் ஸ்பாஞ்சு. ஃபேஷியல் பண்ணும்போது நம்ம இந்த ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கேப் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இந்த இப்படி அமுத்தி அமுத்தி நம்ம இதில் வந்து வரும், அந்த ஃபேஸ் வாஷ் வரும். அப்படி பாருங்க, இப்படி ஒரு ப்ரஷ் பண்ணிக்கோங்க, அப்போ வரும். ஒரு அமுத்து அமுத்துனா அதுலேருந்து ஃபேஸ் வாஷ் வரும். பண்ணும்போது ஒரு பெனிஃபிட்டு, ஏன்னா நல்ல பிளட் சர்க்குலேஷன் சீராகும், டெட் செல்ஸு அழுக்குகள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பிம்பிள் வந்ததுங்க பாருங்க, போகலை. எனக்கு எப்போதுமே பீரியட்ஸ் டைமில் வந்து மாதம் மாதம் அந்த பீரியட்ஸ் டைமுக்கு கிட்ட வரும்போது எனக்கு பிம்பிள்ஸ் வந்துடும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பீரியட்ஸ் டைம் வரும்போது நம்ம பாடியிலேருந்து அதிகமான ஹீட்டு வெளியேறும். அதனால் பிம்பிள்ஸ் வர்றது வந்து இயற்கையான ஒன்று. ஆனால் எனக்கு முன்னாடிலாம் வரல, இப்போ வருது. ஏன்னா ஹீட் அந்தளவுக்கு பாடியில் ஹீட் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நல்லா மெயின்டைன் பண்ணுவேன் ஹீட் இல்லாமல், அப்படியுமே எனக்கு பரு வருது. இந்த பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட் இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க நோஸில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி வாய்க்குள்ளே போயிட்டு போய் துப்பிட்டு வரேன். எவ்வளோ டைம் இருக்கோ, எவ்வளோ நேரம் கொடுக்க முடியுமோ அவ்வளோ நேரம் கொடுத்து ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் வந்து எந்திரிச்சு போக சோம்பேறிப்பட்டு இங்கே இருந்த இடத்துல இருந்து ஃபேஷியல் ஸ்பாஞ்சை வச்சு துடைக்கிறேன். எப்பா கண் எரியுதுப்பா, நான் போய் கழுவிட்டு வரேன். இங்கே பாருங்கள், ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா தான் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், ஃபேஸ் வாஷ் பண்ணோன்னே பாருங்கள். இப்போது வெயிலெல்லாம் போகிறோம், நிறைய டெய்லி வெளியில் போகிறோம், வெயிலில் போகிறோம், அப்படியே சுற்றிட்டு வரோம்னு வைங்களேன், நம்ம ஃபேஸில் வந்து நிறைய டெட் செல்ஸ் இருக்கும், டேர்ன் ஆகிருக்கும். இப்போது இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் வாஷ், அதாவது இந்த ப்ரஷ் டைப்பில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வச்சு நம்ம ஒரு அது வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணுதுல்ல. அழுத்தம்னா நீங்கள் ரொம்ப ஹார்டாக கிடையாது, ரொம்ப ஜென்டிலாக ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்து க்ளீன் பண்ணுது நம்ம ஃபேஸை வந்து. நம்ம குட்டி குட்டியாக ஓப்பன் போர்சஸ் இருக்கும் இல்லையா, எல்லாருக்கும் இருக்கக்கூடியது, அதிலெல்லாம் போயிட்டு ஜென்டிலாக நல்லா க்ளீன் பண்ணுது. அதனால் இது வந்து ஓகே. பாருங்கள், நல்லாயிருக்கு பாருங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இது யூஸ் பண்ணி முடிச்சுட்டு இந்த ப்ரஷ்ஷை வந்து நான் இந்த தண்ணியில் முக்கி கழுவிக்கிறேன். இப்போ வந்து இதை கழுவிட்டேன். இப்போ கேப் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு மூடி வச்சிடலாம். இதுக்கு வந்து இதோட ரேட்டு வந்து 299ங்க. இதோட ரேட்டு வந்து 299. எக்ஸ்பைரி டேட் வந்து 27 வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த வருஷம், அதாவது இது வந்து 26 தானே, அடுத்த வருஷம் 8வது மாதம் வரைக்கும் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அவ்வளோ நாள் வராது, ஒரு மாதமே வராது. நான் டெய்லியும் வச்சு மசாஜ் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா இது டெய்லி யூஸ் பண்ணுறது தான். வெளியில் போயிட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம், போகிறதுக்கு முன்னாடியும் யூஸ் பண்ணிக்கலாம். VLCC vitamin C foaming face wash is a mild cleanser for everyday use.
இது வந்து காலியான உடனே ரீஃபில் பண்ணுறதுக்காண்டி இதுவும் ஒன்று இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு இது காலியான உடனே இதுலேருந்து இதுக்கு ஊற்றி வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த கேப் அப்படியே இந்த கேப்பை கழட்டி நீங்கள் இதுக்கு போட்டுக்கலாம். ரெண்டும் சேர்த்து இதோட ரேட்டு வந்து 450 ருபீஸுங்க, 450 ரூபாய். உங்களுக்கு தேவைன்னா நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இது வந்து என்னோடது, நான் யூஸ் பண்ணுறது. வேறு பேக்கெட் இருக்குது, வேறு ப்ராடக்ட் இருக்குது, அது உங்களுக்கு வரும். இது காலியானோடனே இதை நான் ஊற்றி வச்சுக்கலாம், இல்லை இந்த கேப்பை கழட்டி இந்த கேப்பில் போட்டுக்கலாம், மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இது காலியானோடனே நான் என்ன செய்வேன்னா அந்த ஸ்டிக்கர்லாம் உரிச்சிட்டு இதில் ஏதாவது போட்டு வச்சுப்பேன். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஃபேஷியல் இந்த இது காலியானோடனே நான் தான் வந்து ஏன்னா தொட்டு பார்க்கும்போது சாஃப்டாக இருக்குது, நல்லா பிரைட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்குது. நிஜமாக தாங்க சொல்கிறேன், சும்மாலாம் கிடையாது. என் ஸ்கின்னுக்கு வந்து எந்த க்ரீம் போட்டாலும் சரி, எந்த இது போட்டாலும் சரி எனக்கு செட் ஆயிரும், ஒன்றுமே வராது, ஒன்றும் பண்ணாது. ஐ மீன் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து சூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டே பார்த்து பார்த்து தான் தெளிவாக தான் சூஸ் பண்ணுவேன். நல்ல நல்ல ப்ராடக்டாக எது செட் ஆகுமோ அதுதான் யூஸ் செலக்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டாலும் எனக்கு ஒன்றும் செய்யாது. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு வேறு மாற்றி போட்டால் செட் ஆகாது அப்படின்னு. எனக்கு அப்படி கிடையாது. புதுசு புதுசாக எதுனாலும் ட்ரை பண்ணுவேன். மாற்றி மாற்றி யூஸ் பண்ணாலும் செட் ஆகிக்கிடும். ஏன்னா நான் சூஸ் பண்ணுறதே கரெக்டான ப்ராடக்ட் தான் சூஸ் பண்ணுவேன், பார்த்து தெளிவாக. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பயமும் இல்லை. இது காலியானதுக்கப்புறம் இதில் வேறு ஏதாவது ஃபேஷியலை வந்து ஊற்றி வச்சுப்பேன். இப்படி பண்ணுறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா, அதனால் சரி இந்த ப்ராடக்ட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணால் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். வேறு என்ன, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, see you.